கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எங்களுக்கு விண்ணகத்திலிருந்து உணவு அருளியவர் மோயிசன், நீர் என்ன புதியதாக அரும் அடையாளங்களை காட்டுகிறீர் என்ற பேச்சு யூதர்களிடையே எழுகிறது. உணவை உண்ட பிறகு அரசியல் ஆதாயம் தேடிய அந்த மக்கள் இப்பொழுது உணவு இல்லை என்றதும் அவரிடம் அடையாளம் கேட்கிறார்கள். ஆண்டவர் சொல்கிறார், இந்த உணவு விண்ணகத்திலிருந்து தந்தவர் தந்தை கடவுளே. அவர் எதனுடைய வெளிப்பாடாக தந்தார்? என்னுடைய வெளிப்பாடாக தந்தார். எதிர்காலத்தில் உருவாகப் போகின்ற மெஸ்ஸியாவினுடைய வெளிப்பாடாக அந்த உணவு தரப்பட்டது. அது ஒரு அடையாளம். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்த பிறகு நானே உணவு, வாழ்வு தரும் உணவு என்று சொல்லுகிறார். அந்த உணவை உண்பவர்கள் நிலை வாழ்வை கொள்வார்கள். ஆனால் பாலைவனத்தில் உண்ட மன்னா, அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். ஆனால் இயேசு என்ற உணவை உணவாக உட்கொள்பவர்கள், விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்பவர்கள் விண்ணகத்தில் அவர்கள் வாழ்வார்கள், விண்ணக பரிசை பெற்றுக்கொள்வார்கள். இந்த உலகத்திலும் விண்ணகத்தினுடைய வாழ்வை அவர்கள் வாழ முடியும் என்பதுதான். எனவே ஆண்டவர் அவர்களுக்கு அரும் அடையாளங்களை தரவில்லை. இந்த அடையாளம் என்பது தானே ஒரு அடையாளம். இந்த உணவை உண்பவர்கள் என்றென்றும் வாழ்வார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், ஆண்டவரே, அப்படியானால் அந்த உணவை எங்களுக்கு தாரும். ஆண்டவர் சொல்கிறார், நான் தான் அந்த உணவு. என்னை உண்பவர் எப்பொழுதும் வாழ்கிறார். இயேசுவை உண்ணுபவர்கள் என்றென்றும் வாழ்கிறார்கள். அன்று யூதர்கள் சாதாரணமாக கேட்ட அந்த ஜெபம், ஆண்டவரே, அந்த உணவை என்றென்றும் எங்களுக்கு தாரும், நாங்கள் எப்பொழுதும் சோர்ந்து போகாமல் இருக்க அந்த உணவை தாரும்.
கவலையில் மூழ்கி உடைந்து போகாமல் இருக்க அந்த உணவை தாரும். எப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்தில் நிலைத்து நின்று வலிமை பெற அந்த உணவை தாரும். இந்த உணவு வாழ்வு தரும் உணவாக இருப்பதனால் விசுவாசத்தோடு அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உட்கொள்கின்ற போது நாங்கள் வாழ்வு பெறுகின்ற உணர்வுகளை எங்களுக்கு தாரும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். கடவுளுடைய அருள் நம் ஒவ்வொருவரையும் எக்காலமும் அவருடைய பிரசன்னத்தினாலும் உணவினாலும் வழிநடத்தட்டும். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை ஏமை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு நீர் பயணம் செய்வதற்காக நன்றி. இந்த கூடும் நெடுங்கிழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. எப்போதும் நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழ வரம் தாரும் ஆண்டவரே. உமது தெய்வீக அருளை எங்களுக்கு தாரும். உம் சமாதானத்தை நாங்கள் வாழ வரம் தாரும் ஆண்டவரே. உமது உணவை உண்ணுபவர்கள் நிலைவாழ்வை பெறுகிறார்கள், நிறைவாழ்வை பெறுகிறார்கள். நான் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த நிறைவான வாழ்வை எங்கள் வாழ்வில் நாங்கள் பெற்றுக்கொள்ள வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமீன்.